இப்ப பாக்குறப்ப நான் ஒன்லி நான் சொன்னாதான் தெரியும் இந்த மாதிரி நான் இம்ப்ளான்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு. இல்லைன்னா யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இவங்க டோட்டலா பண்ணி கொடுத்துருக்காங்க. I am happy about the treatment. I am happy about every staff.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நமது யூடியூப் நேயர் நம்ம கூட இருக்காங்க. மேடம்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மருத்துவமனைக்கு மேல்தாடை பற்கள் ரொம்ப பலவீனமா இருந்தது அப்படின்னு வந்திருந்தாங்க. நம்ம three D C B C T x-ray எடுத்து பார்த்தபோது மேல்தாடையில பற்களும் பலவீனமா இருந்தது, எலும்புகளும் ரொம்பவே குறைவா இருந்தது. எலும்புகள் குறைவா இருந்தாலுமே பிக்சடா உடனே பற்கள் கட்ட நவீன சிகிச்சை முறையை பயன்படுத்தி நம்ம மேடம்க்கு முதல்ல இம்ப்ளான்ட் மற்றும் தற்காலிக பிக்சட் பற்கள் ஒரு வாரத்துல பொருத்திருந்தோம். அதுக்கப்புறமா இப்போ மேடம் சமீபமா செக்கப்காக வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம். திரும்பவும் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ மேல்தாடையில நம்ம பொருத்தின இம்ப்ளான்ட் எல்லாமே நல்லாவே எலும்போட நல்லா இணைஞ்சிருந்தது. அதனால நம்ம அந்த தற்காலிக பிக்சட் பற்களை எடுத்துட்டு டியூரபிள் பிக்சட் பற்களை மாத்திருக்கோம். இந்த ஒரு வருட இம்ப்ளான்ட் சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம மேடம் கிட்ட கேட்கலாம். மேடம், உங்களை பத்தி சொல்லுங்க. சிகிச்சைக்கு முன்னாடி என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்தது உங்களை பத்தி சொல்லுங்க.
நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். எனக்கு வந்து நான் கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் நான் விசிட் பண்ணியிருந்தேன், டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து எனக்கு என்ன சஜஸ்ட் பண்ணாங்கன்னா, இம்ப்ளான்ட் தான் பண்ண மாதிரி ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா என்னுடைய என்னுடைய டீத்தோட கண்டிஷன்ஸ் எல்லாம் அப்படிதான் ஸ்பாயில் ஆயிருக்கு, அதனால இன்ஃபெக்ட் ஆனங்காட்டி இம்ப்ளான்ட் தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அங்க ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு அவங்க சொன்ன ரிப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க உங்களோட கண்டிஷனுக்கு நீங்க வந்து ரிமூவபிள் டீத்து தான் போடணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா போன் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இல்ல, உங்க இதுக்கு போன் எல்லாம் கரைஞ்சிருக்கு, அப்படிதான் ஸ்கேன் ரிப்போர்ட்ல இருக்கு, வேற ஆப்ஷன் கிடையாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப வேதனையா இருந்தது, என்ன பண்றதுன்னு தெரியாம. ஏன்னா இந்த ஏஜ்ல வந்து தேர்ட்டிஸ்ல இந்த இந்த ஏஜ்ல இருக்கிறப்ப எனக்கு வந்து ரிமூவபிள் டீத் போட்டா அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது எனக்கு அது அதை நினைச்சாவே எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. ரொம்ப அந்த மாதிரி வேதனையான சமயத்துல வந்து டே எனக்கு வந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கிற டைம் வந்து யூடியூப் வந்து பெஸ்ட் லேசர் டென்டல் கிளினிக்கோட யூடியூப் அதை பார்த்தேன். ஸோ பல்லு ரிலேட்டடா என்னமோ சொல்றாங்களே, என்னன்னு கேட்போம் அப்படின்னு அதை கேட்டோன்னா எனக்கு அது எனக்கு வந்து பெரிய ஒரு சொல்யூஷனா தெரிஞ்சது. பரவாயில்ல, நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கேன், ஆனாலும் வந்து இது இவங்க சொல்றது வந்து வித் டெஸ்டிமோனியோட சொன்னாங்க. நிறைய அவங்க அவங்க அவங்களோட யூடியூப் போட்டிருக்க நிறைய வீடியோஸ் வந்து அடுத்து அடுத்து பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா இப்படி ஒரு சொல்யூஷன் இருக்கே, நம்ம கோயம்புத்தூர்ல அந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா என்னோட என்னோட ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப கன்வின்சிங்கா இருந்தது. வித் ஃபேமிலியோட நாங்க எங்க மேடம் பார்க்க வந்துட்டோம். முகில்வாக்கத்துக்கு வந்துன்னா மேடம் வந்து இந்த மாதிரி எனக்கு டெஸ்ட் டெஸ்ட் எடுத்துட்டு இந்த மாதிரி இதுதான் கண்டிஷனை நம்ம பண்ணிக்கலாம், சொல்யூஷன் இருக்கு, இம்ப்ளான்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அப்புறம் நாங்க மேடம் சொன்ன மாதிரியே அவங்க ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நாங்க ஃபாலோ பண்ணோம். அப்புறம் ஃபாலோ பண்ணோம்னா அவங்க வந்து ட்ரையல் பற்கள் கொடுத்தாங்க. அதே மாதிரி ட்ரையல் பற்கள் பர்ஃபெக்டா இருந்தது, யாருக்குமே சந்தேகமே வரல. அந்த அளவுக்கு வந்து இவங்க ட்ரீட்மெண்ட் சர்ஜரி டைமும் சரி, அந்த ட்ரையல் பற்கள் கொடுக்கும் போதும் சரி, அவங்களுடைய அவங்களுடைய அப்ரோச், அந்த அந்த ஹோல் டீம் அந்த பெஸ்ட் டீம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து நிஜமாலுமே இவங்க பெஸ்ட் டீம் தான். அப்படி வந்து ஒவ்வொருத்தவங்களோட அப்ரோச்சும் வந்து நல்லா இருந்தது. நல்லா நான் எந்த கோயம்புத்தூர்ல எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுமே சரி, என்னோட ரிலேட்டிவ் எல்லாம் சேர்த்திருக்கேன் சேர்த்திருக்கேன். அப்ப எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் நான் ஸோ அதர் தன் டென்டல்ல கூட இந்த மாதிரி நான் பெஸ்டான ட்ரீட்மெண்ட் வந்து நான் பார்த்ததே இல்லை. இவங்களோட அப்ரோச்சும் நல்லா இருக்கு, இவங்க ட்ரீட்மெண்ட் வைஸும் நல்லா இருக்கு. இவங்க வந்து ஒவ்வொன்றும் பார்த்து இன்ச் பை இன்ச்சா ஒரு மைன்யூட்டான விஷயத்த கூட ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணி, ஏன்னா டீத்துன்றது சின்னதா இருக்கும், அதே மாதிரி அவங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவங்களுடைய கஸ்டமர் நம்ம கஸ்டமரா வரும்பொழுது அவங்க ஒவ்வொன்றும் கேர் எடுத்துக்கிறாங்க. நம்ம தங்குறதுக்கும் சரி, நம்ம சேஃபா வர்றதுக்கும் சரி, சேஃபா போறதுக்கும் சரி, எல்லாமே கேர் எடுத்துக்கிறாங்க. ஒரு டோட்டல் பேக்கேஜ்னு சொல்லுவாங்க, பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்றாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனாலவே வந்து நான் வந்து எனக்கு இவங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கும் எனக்கு பிடிச்சது, இவங்களோட ட்ரீட்மெண்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வலி இல்லாம பண்றாங்க. அந்த எனக்கு முடிஞ்ச டு the maximum நமக்கு வந்து வலி வலி தர வலின்றதே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே இல்லை. சர்ஜரி டைமும் எனக்கு வலி கிடையாது, ஆஃப்டர் சர்ஜரியும் எனக்கு வலி கிடையாது. அந்த ட்ரையல் பீஸ் போடுறப்பவும் மேடம் வலிக்குதா வலிக்குதா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து ரொம்ப கேரிங்கா இருந்தாங்க எல்லாருமே. ரைட் ஃப்ரம் டாப் மேனேஜ்மெண்ட்ல இருந்து அந்த ரிசப்ஷன் லெவல் மட்டும் எல்லாருமே நல்ல கேரிங், ஒரு நல்ல சப்போர்ட்டிவ் டீம் தான், பெஸ்ட் டீம் தான் நான் சொல்லுவேன். இவங்க நிஜமாலுமே பெஸ்ட் லேசர் டென்டல் கிளினிக்னு கரெக்டா பெஸ்டா வச்சிருக்காங்க. I am happy. எனக்கு இப்ப வந்து டீத்தை பொருத்திருக்காங்க.
இப்போ கூட வந்து நான் பெஸ்டா ஃபீல் பண்றேன். I am confident. இப்ப நான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் போக போறேன்.
ம்.
என்னோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நான் ஏதோ மிஸ் நிறைய மிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது.
ம். ம்.
இனிமேல் நான் மிஸ் பண்ண மாட்டேன். எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நான் வந்து போவேன், மிஸ் பண்ணாம போவேன்.
ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு கான்பிடென்ட் இருக்கு.
ம்.
என்னோட அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் பெஸ்டா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி போன் வந்து சப்போர்ட் ஆகல, இந்த மாதிரி அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா நீங்க தாராளமா வந்து அப்ரோச் பண்ணலாம்.
ம்.
முகில்வாக்கத்துல பெஸ்ட் லேசர் டென்டல் கிளினிக் இருக்கு, இங்க நீங்க அப்ரோச் பண்ணலாம். எங்களோட இன்னொரு பிரான்ச் இருக்கு, வளசரவாக்கத்துல இருக்கு, அங்க அப்ரோச் பண்ணலாம். Super treatment, really best treatment. யாருமே கஷ்டப்பட வேண்டாம், தாராளமா இம்ப்ளான்ட்னா எங்களை அப்ரோச் பண்ணலாம். Thank you, thank you, thank you so much.
So ரொம்ப அழகா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட தேர்ட்டிஸ்ல நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம். ஆனா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வயசானதான் பல்ல பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல நிறைய பேருக்கு இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குள்ளேயே கூட எல்லா பல்லுமே எடுத்துட்டு கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இயற்கையா உள்ள பல்ல நம்ம எடுக்கணுமா, இயற்கையா உள்ளதை நம்ம எடுத்துட்டு வேற ஏதாவது பண்ணா அதுல எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றாங்க?
ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவல் ஃபீலிங் எப்படி இருக்கோ, என்னை பத்தி நான் சொல்ல வரேன். எனக்கு வந்து அந்த லாஸ் ஏன்னா இன்ஃபெக்ட் ஆனங்காட்டி தான் என் பல்ல வந்து எடுக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தது.
ம்.
வேற சூழ்நிலையே இப்படி பர்மிட் பண்ணும்போது நம்ம வந்து தாராளமா இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் டீத்துக்கு தாராளமா போலாம், ரெக்கமெண்டபிள். ஏன்னா இந்த ஆர்டிபிஷியல் டீத்துல வந்து நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
அதனால என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, தாராளமா வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு போலாம்.
ம்.
இது வந்து எந்த விதத்துலயும் குறைச்சலா நான் ஃபீல் பண்ணவே இல்லை. எனக்கு வந்து அந்த அந்த டீத் லாஸ், இன்ஃபெக்ட் ஆன டீத் லாஸ் ஆன ஃபீலிங்கே எனக்கு ஒன் பாயிண்ட் பர்சன்ட் கூட கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எனக்கு நல்லா ஃபீல் பண்றேன், பெஸ்டா ஃபீல் பண்றேன், நான் கூலா ஃபீல் பண்றேன், ரிலாக்ஸா இருக்கு.
ம். ம்.
இப்ப பாக்குறப்ப நான் ஒன்லி நான் சொன்னாதான் தெரியும் இந்த மாதிரி நான் இம்ப்ளான்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு, இல்லைன்னா யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இவங்க டோட்டலா பண்ணி கொடுத்துருக்காங்க. I am happy about the treatment, I am happy about every staff.
ம். ம். மேம், நம்ம ட்ரீட்மெண்ட்டோட நிறைய நாட்கள் வந்து நீங்க நம்மளோட லேப்ல தான் வந்துருக்கீங்க. ஸோ அங்கதான் வந்து உங்களுக்கு பல்லுக்கு அளவு எடுத்தது, ட்ரையல் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணது. லேப்ல உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
லேப்ல அதாங்க நான் முன்னமே சொன்ன மாதிரி லேப்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு வலி வலியே எனக்கு கிடையாது.
ம். ம்.
வலின்றது நான் நான் வந்து எனக்கு கான்பிடென்டா ஃபீல் பண்ணேன். நான் உங்களோட ஸ்டார்டிங்ல உங்களோட அப்ரோச் நல்லா பெஸ்டா இருந்தங்காட்டி எனக்கு ரொம்ப ப்ளீசிங்கா இருந்தது.
ம். ம்.
சோ நான் one of the happy customer நான் இங்க. அப்ப அதனால எனக்கு உங்க மேல கான்பிடென்ட் இருந்தனால எனக்கு பயமே இல்லை.
ம்.
நான் தாராளமா என் வாய் ஆன்னு தொந்துட்டேன்.
ம். ஓகே, ரொம்ப நன்றி மேம். நிறைய நிச்சயமா வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். Thank you, thank you, thank you.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you, thank you.